ஹாய் வாங்க பிரேம் பரு. ஹாய் சந்தியா, நான் தான் ஃபர்ஸ்ட். ஓகேடா ரம்யா வாங்க. Thank you like like கொடுத்ததுக்கு. எஸ்கேஎஸ் vlog வாங்க, நன்றி. ஹாய் சிஸ்டர், நான் தான் ஃபர்ஸ்ட். ஓகேடா ரம்யா, நான் கொஞ்சம் இப்படியே கொஞ்சம் சாஞ்சிட்டு லைவ் பேசுகிறேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ரொம்ப நேரம் உட்கார முடியல, பேக் பெயினாக இருக்குது. ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேன் மகிப்ரியா. அண்ணா எங்க அக்கா? அண்ணா இல்லைடா, வெளியே போயிட்டாங்கடா. ஹாய் அக்கா, சாப்பிட்டோம்டா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் கொடுத்துக்குங்க. என்னால் இப்போல்லாம் சரியாகவே லைவ் வரவே முடிய முடியுது. ஆமாம், mulanurல தான்டா இருக்கோம். ஹாய் ரஞ்சித சத்யா வாங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய் வாங்க. தம்பி இருக்காண்டா. அண்ணி இப்போ ஓகேவா? ஹாய் சிஸ் வாங்க. ரம்யா பாலா வாங்க, லைக் கொடுத்துக்குங்க. காரைக்குடி விளாக்ஸ் வணக்கம் வாங்க. mulanur நோம்பி. ஆமா, எங்க ஊர்ல தானே நோம்பி, சாணார்பாளையத்துல தானே நோம்பி. நேத்து தான் வந்து நோம்பி சாட்டியிருக்காங்க. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏன்க்கா டல்லா இருக்கீங்க? உடம்பு முடியலையா? டல்லா உடம்புல விடடா, கொஞ்சம் மனசுக்குள்ள சிந்தனைகள் வந்து அதிகமா இருக்கு. அதனால தான்டா. என்னடா பண்றது, ஒரு பக்கம் இப்படி ஒரு பக்கம் அப்படி, எதை போய் பார்க்கறது, எதை பண்றது, எதை விடுறதுனே தெரிய மாட்டேங்குது. சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? தம்பி இருக்காங்க, வெளியே இருக்காங்க. Thank you மூணாவது லைக் கொடுத்ததுக்கு. ஹாய் அக்கா, எம் காயத்ரி ஹாய். வருவீங்களா? நேத்து வந்தீங்களா? நேத்து வர முடியல, நேத்து நாங்க வந்து வெளியே போயிட்டோம். சித்ரா தேவி ஹாய் வாங்கடா, எப்படி இருக்கீங்க? எவ்வளோதான் வீடியோஸ் போடுறோம், ஆனால் அதுக்கு தகுந்த பலன் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற ஒரு பக்கம் வருத்தமாக இருக்கு. ஒரு தப் ஒரு பக்கம் நம்ம வேலைக்கு போனாலும் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது முன்ன மாதிரி. Thank you தங்கம். நானும் mulanur தான், நீங்களும்? ஆமாம் mulanur தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க? S K S vlogs two point O.
என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்படி பார்த்தா எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ண வேண்டியதாகவே இருக்குது. அங்கே போகணும், இங்கே போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னு சரியாக வீடியோவும் எடுக்கவும் முடியல. ஹாய் வாங்க வணக்கம். நான் சாணார்பாளையம் தெற்கு வ வளவு எஸ்கேஎஸ் vlogs. தெற்குனா தெற்கையா புரியலே. ஹாய், கண்டிப்பா பலன் கிடைக்கும் அக்கா. அக்கா கூட முருகன் இருப்பார். எனக்கு கஷ்டத்துல எல்லாம் நிறையவே உதவி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல மனசு வரப்போ மனசு வந்திருக்கிறப்போ வந்துட்டு என்னடா எனக்கு வந்து இது ஒண்ணுதான் கஷ்டமா இருக்கு, மத்ததெல்லாம் கூட கஷ்டமா தெரியல. அண்ணா கடைவீதி போயிருக்காங்கண்ணா. பாத்தீங்களா? அரசு பேக்கரி. அவர் அடிக்கடி அரசு பேக்கரி தான் போவாருங்க லெமன் டீ குடிக்க. என்னடா அப்படின்னு இருக்குது. ஹாய் பிரியா ராஜ் வணக்கம். ரமணி ரமணி செருப்பால் அடிப்ப போயிரு வெளியே. சாப்பிட்டேன்டா, நீங்க சாப்பிட்டீங்களா பிரியா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? இது கருப்பு ஆண்டியா? ஆமாடா ஆமா. மூர்த்தி சிங்கிள் குவார்டரா? என்னப்பா ஐடி? ஹாய் ஹாய் வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் கார்த்திகா வெள்ளிங்கிரி. சாப்பிட்டாச்சக்கா? சாப்பிட்டேன். சப்பாத்திக்கா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சப்பாத்திக்கு என்ன சைடிஸ்? சாப்பிட்டோக்கா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்னா. சாணார்பாளையம் தான் mulanur ல. ஓகே, சாணார்பாளையத்துல எங்க இருக்கீங்க? ஹாய் வாங்க வணக்கம். ஆ ஓகே ஓகே. தெக்கா இருக்கும். தெக்கனா திருநீலகண்டபுரம் தான் இருக்கு. ஹாய் வணக்கம். நீங்க எந்த ஊர் அக்கா? நாங்க mulanur. சித்ரா தேவி சிஸ்டர், நீங்க எத்தனை தடவை வரீங்க லைவ்ல? எவ்வளோ தடவை எல்லாரும் கேட்குறாங்க. நான் எந்த ஊர்னு கரெக்டாக சொல்லிட்டு இருக்கேன். நீங்க புதுசா வர மாதிரியே கேட்குறீங்களே. நல்லா இருக்கேன் சிவபிரியா சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா? அண்ணா கடைவீதி போயிருக்காங்க, தம்பிங்க ரெண்டு பேரும் வெளியே இருக்காங்கடா. எப்பா முருகா. ஆண்டி ஆண்டி சாப்பாடு சாம்பாரு சாதமோ? ஓகே ஓகே தம்பி.
அக்கா மகாலட்சுமி தெரியுமா? mulanur டான்சர் மகாலட்சுமியா? mulanur டான்சர் மகாலட்சுமியா? அதாரது எனக்கு தெரியாது. mulanur மோ டான்சர் மகாலட்சுமி. ஏ அது யாருப்பா சொல்லுப்பா தெரிஞ்சுக்கிற. அப்படி யாருப்பா டான்சர்? கடை வீதினா நாங்க வந்து நம்ம நம்ம வீட்ல இருந்து நம்ம இப்போ நம்மள ஒரு ஊர் அப்படின்னா அந்த ஊர்ல இருந்து ஒரு வில்லேஜ், அதுக்கப்புறம் நம்ம அந்த வில்லேஜ்ல இருந்து வெளியே போறப்போ மூலனூருங்கிறது எங்களுக்கு கடை வீதி தாங்க. நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம். அது எப்படி விளக்கம் சொல்றது எனக்கு தெரியலைங்க. ஹாய் தனு, நீங்க அழகு ஆண்டி. Okay thank you. தம்பிங்க இங்க வெளியே இருக்காங்க. தெரியலம்மா மகாலட்சுமி யாருன்னு எனக்கு தெரியல. யாருன்னு எனக்கு தெரியாதுமா. மா சாமி கொஞ்ச நேரம் லைவ் பேசுவா சாமி. ஹாய் அக்கா, பேபி லவ் வணக்கம். டான்சர் டான்ஸ் ஆடுவோம் நோம்பிக்கு. நீங்க நோம்பிக்கு வருவீங்களா? எங்க ஆடுவீங்க டான்ஸு? வாங்க பொப்பதி வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? புதுசா வரீங்கன்னு நினைக்கிறேன். லைக் கொடுத்துக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணா என்ன பண்றாரு? அண்ணா இல்லடா, அண்ணா கடைவீதி போனாங்கடா, இன்னும் வரலடா. யாரோ ஃப்ரெண்டு வந்தாங்கன்னு பார்க்க போனாங்கடா. சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? ஆனாலும் உனக்கு மட்டும் கோவில் ஃபங்க்ஷனுக்காக ஆடுவோம் மூலனூர்ல. மண்டபம் தெரியுமா? கோவில் பக்கத்துல, அங்கதான் டான்ஸ் ஆடுவோம். எந்த மண்டபம்? கோயில் பக்கத்துலயா? இங்க கோயில் பக்கத்துல மண்டபம் இல்லையே. சாப்பிட்டோமா? நீங்க சாப்பிட்டீங்களா? எஸ்கேஎஸ் vlogs நீங்க என்ன சொல்றீங்க புரியல.
தம்பி கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ண. அக்கா நான் உங்க நியூ சப்ஸ்கிரைபர், உங்க வீடியோலாம் நல்லா இருக்கு. Thank you Sivapriya sister, நன்றிங்க. சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? சிவபிரியா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? புதுசா வந்திருக்கிறீங்க, welcome welcome. எப்படி இருக்கீங்க? வாங்க. யாரோ பொம்மையா போடுறீங்க, யாருன்னு தெரியலையே. Okay okay. எந்த ஊர் சிஸ்டர் நீங்க? சிவபிரியா சிஸ்டர் நன்றிங்க. யாருப்பா பொம்மை போடுறது? காளியம்மன் கோ கோவிலாவது தெரியுமா? இல்லை. அட எங்க தான் இருக்கு? நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. ஹாய் வாங்க, ஹாய் வாங்க. நிஷு மண்டபம் இருக்கு, டான்ஸ் ஆடுவோம் அப்படி. எனக்கு அதான் புரியல, யார் மகாலட்சுமி யாருன்னு எனக்கு தெரியல. ஹாய் சிஸ்டர் வணக்கம். உங்க தீவிர ஃபேனா? Okay thank you. Kaliamman கோவிலுக்கெல்லாம் இப்பதான் வந்து மண்டபம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி யாரு இங்க டான்ஸ் ஆடுறா? யாரு கிடையாதே. ஹாய் சிஸ்டர் வாங்க. செய் அல்லது செத்துபடி என்னும் நேதாஜி வழியில் வாங்க. வணக்கம் வாங்க. அண்ணி கியூட்டா இருக்கீங்க, thank you. அப்பா வாங்க. எஸ்கே செல்வ செந்தில் வணக்கம். அக்கா துர்கா காந்தி அக்கா வீ மீட் பண்ணணும், உங்களையும் அது மாதிரி மீட் பண்ணணும் அக்கா. ஓகே. ஓ பண்ணுனீங்களா நீங்க துர்கா காந்திய? ஓகே. அவங்க ரீசெண்டாக ஏதோ போஸ்டர் வீடியோஸாக போட்டிருந்தாங்க, அதுல இருந்து அவங்க அங்கே நீங்க தானா? ஹாய் அக்கா வணக்கம். அக்கா கல்யாணி ராமன் தெரியுமா? மோ எம்மா யாருன்னே எனக்கு தெரியலம்மா. ஏம்மா டார்ச்சர் பண்ற? சத்தியமா எனக்கு யாருன்னு தெரியல. கல்யாணி ராமன், கல்யாணி ராமன் தெரியல. Natural beauty thank you. Hi அண்ணி பரமேஸ்வரி வாங்க. அது my sister. ஆமா அக்கா, நாங்க தான் அக்கா. Okay okay. Hi sister வணக்கம். அது யாரு உங்க தங்கச்சி அண்ணி? ஆமாடா என் தங்கச்சி தான்டா. எனக்கு வந்து அவ ரெண்டாவது தங்கச்சி, நான் அண்ணா. ஓகே ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஆமா என்னோட ஓன் சிஸ்டர் தான்.
Parameswari not Lakshitha Sri. Okay Lakshitha Sri. ஐயோ முஞ்சுடுங்கப்பா, தெரியாம கேட்டுட்டே, மன்னிச்சிடுங்கப்பாவா? தெரியலையே, தெரியாதவங்களை நீங்க கேட்டா நான் எப்படி பொய்க்காக தெரியும்னு சொல்ல முடியுமா? எந்த ஊர் அக்கா? அவங்க இப்ப இருக்கிறது பொள்ளாச்சிடா. உங்க ஷார்ட்ஸ் அண்ணா வேற லெவல், ஆர்டர் போட்ட ட்ரெஸ். ஆமா. ஆ அவங்க டான்ஸ்ல சூப்பரா ஆடுவாங்கடா. என்னோட நேம் வந்து சரோஜா. ஹாய் அக்கா, அண்ணா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டோம்டா, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க கீர்த்திகா? மத்த நேரம்லாம் தூக்கம் வர்றதில்ல, இந்த லைவ்னு உட்காந்துட்டாலே கொட்டாவியா வருது. அ- அண்ணி தம்பி இங்க இருக்காங்கடா. நல்லா இருக்கேன் கிரி அக்கா. அவங்கள மீட் பண்ண மாதிரி. ஓகே, மீட் பண்ணலாம்டா ஒரு நாளைக்கு. அண்ணா இங்க, அண்ணா கடைவீதி போனாங்கடா. தம்பி குட்டி பரணிமா வர சொல்றேன். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? வந்து இட்லி, தக்காளி சாம்பார், தேங்காய் சட்னிடா. அபிராமி ஹாய், வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நம் அண்ணா ஊரு, நம் அண்ணா ஊரு இதே ஊரு தாங்க ப்ரோ. அக்கா என்னோட சேனலை எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே. ஹாய் அக்கா, தூங்கலையா? தூங்கணும் இல்லையோ. வணக்கம். அப்படியா? அண்ணி தம்பி பார்க்கணும் போல இருக்கு, வர சொல்லுங்க அண்ணி. தம்பி பக்கத்து இருக்கா சொல்லி என்னோட நேம் சொல்ல சொல்லுங்க அண்ணி. ஓகேடா. ஹாய் அக்கா. மணிகண்டன் ஹாய். தங்கம் பரணிமா, பரணி பரணி வர சொல்றாங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
போ, உன்னை ரொம்ப பிடிக்குமா ஒருத்தவங்க உன்னை கேட்குறேன், உன்னை பார்க்கணும் போல் இருக்குதாம்பா. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் பிரேம் பரு அப்படிங்கிற ஐடியிலேருந்து உன்னை ரொம்ப பிடிக்குமா சொல்லு. ஹாய் சொல்லுங்க. எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
நல்லா இருக்கீங்களா?
<laughs> எப்படி? சரி, வேற வேற கேளு, வேற கேளு.
சாப்பிட்டீங்களா?
அப்புறம் வேற.
தூங்குனீங்களா?
ஏய் நல்லா பேசு சாமி, உன்னை பிடிக்கும்னு சொல்றாங்களா ஒருத்தவங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, வேற அவங்க ஏதாவது பதில் சொல்லுவாங்க அதுக்கு. ஹாய் அக்கா. அக்கா உங்க கூட இன்ஸ்டாகிராம்ல பேசணும் அக்கா. ஓகே, என்ன பண்றீங்க அக்கா? வாடா பேசிட்டு இருக்கணும். ராமியக்கா வீட்டுக்கு போகணும்டா ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு. செல்லக்குட்டி ஹாய் ஹாய் ஹாய். சாப்பிட்டேன் செல்லம். நீ சொல்லு, நீ சொல்லு. சாப்பிட்டேங்க அத்தை சொல்லு. சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க பாரு.
நான் சாப்பிட்டேங்க.
நீ நீ சாப்பிட்டேங்க அத்தைன்னு சொல்லு.
சாப்பிட்டேங்க ஆண்டி.
சாப்பிட்டேங்க ஆண்டி, சாப்பிட்டேங்க ஆண்டி. வணக்கம் அண்ணா அண்ணி இது இருவரும் இணைந்து லைவ் நல்லா இருக்கீங்க, லைவ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தம்பி அண்ணா அண்ணி? சாப்பிட்டோம்டா, அண்ணா வெளியே போயிருக்காங்க. ஹாய்டா தம்பி, போயிட்டான்டா தங்கம். தூக்கம் வந்துடும்டா, ஒன்பது மணினா ஷார்ப்பா தூங்குறவன். அவன் வந்துட்டு கொஞ்சம் தூக்கத்தில் இருக்கான். ஹாய் சிஸ்டர் வணக்கம். நான் நல்லா இருக்கேன் செல்லக்குட்டி. நான் அவனுக்காக நான் ரிப்ளை பண்றேன். Okay sister, thank you. Hi அக்கா. ஹாய் அக்கா. ஓகே சன்னா. ஆமா தா, ஆமாங்க. வீட்டு நிறைய பேர் நியூவா இப்போ வரீங்க, எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் வணக்கம், வணக்கம் வாங்க. செல்லக்குட்டி மிஸ் யூடா, மிஸ் மிஸ் யூ. இந்த வருஷம் டென்த்துங்க தம்பி. பெரிய தம்பி காணான்னு அவர் சார் வந்து வெளியே இருக்கார். அவர் தான் லைவ்ல வீடியோஸ்ல வர்றதுக்கே கொஞ்சம் ஷையா இருப்பாரு. மிஸ் யூடா செல்லம். ஓகேடா, நான் சொல்லிடுறேன் மிஸ் you two. Hi அக்கா வாங்க. சாய்பாபா உதயசிங் வணக்கம். பெரிய தம்பிக்கு வேற அடுத்த மாசம் காலேஜ்ன்னு இருக்கிறாங்க. என்னென்ன டேட் மட்டும் சொல்லல. இன்னும் தம்பிக்கு வாங்குறதுலாம் நிறைய கிடக்குது, மண்டே பிச்சுக்குதுங்க. ஸ்கூல் ஸ்பெஷல் கிளாஸ் இல்லை தங்கம். தம்பி கவர்மெண்ட் ஸ்கூலு, அதனால அவனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இல்லை. ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தால் ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, எப்படி இருக்கீங்க மணிகண்டன்? நான் லைவ் போட்டு உங்க கூட பேசிட்டு இருக்கேன், வாங்க பேசலாம். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கேன். எழுத்து வேற குட்டி குட்டியா இருக்கனால கண்ணு மயமயங்குதுங்க. நான் இப்போ என்ன பிஸ்னஸ் பண்றீங்க? நான் வந்து இப்போ வீட்டில் தான் இருக்கேன். மெட்டர்னிட்டி வேர் சேல் பண்ணிட்டு இருக்கேன். அக்கா இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்கு, நைஸ் செம்ம, thank you.
உங்கள் ஃபுல் நேம்க்கா சரோஜா. பெரிய தம்பி மட்டும் மெட்ரிக்கில் படிக்க வச்சிருக்கீங்க. பெரிய தம்பியை மெட்ரிக் ஏன் படிக்க வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய தம்பி வந்து சிக்ஸ்த்து வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படித்தான். அப்போது இருந்த சுச்சுவேஷனில் வந்து நான் படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் இப்போவும் பார்த்தீங்கன்னா தம்பி சிக்ஸ்த்து முடிச்சுட்டுமே வந்துட்டு ஃபிஃப்த்து முடித்து சிக்ஸ்த்து வந்து அப்போ கொஞ்சம் நல்லா இருந்தோம். அப்போ அதில் சேர்த்தி விட்டோம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அதுவே கண்டினியூ பண்ண வச்சுட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேயும் இங்கேயும் மாற்ற வேணாம், இதிலே படிக்கட்டும் அப்படின்னு. சின்ன தம்பியுமே ஃபிஃப்த்து வரைக்குமே நான் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்க வச்சேன். ப்ரைவேட்டில் தான் படிக்க வச்சேன். சிக்ஸ்த்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறான்னு சொல்லி அவனே சொன்னான். சரி ஓகேன்னு கவர்மெண்ட் ஸ்கூலில் அவன் படிச்சுட்டு இருக்கிறான். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அண்ணி சாப்பிட்டீங்களா? என்ன வாங்க, எப்படி இருக்கீங்க? நீங்கள் தலை சீவு சீவுவது போதும். ஓ ஓகே. பிக்சன் ஹாய் அக்கா. அண்ட் my name Archini. நான் சன் டென்த்து தானா? ஆமாம், சின்ன தம்பி டென்த்து தான். தம்பி உங்கள் ஓன் பிரதரா அக்கா? ஆமாம் தம்பி என்னோட ஓன் பிரதர் இல்லை, என்னோட பையன். Okay okay. அண்ணா வெளியே போயிருக்காங்கடா கடைவீதி. எல்லாரும் நல்லா இருக்காங்க ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டோமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? அண்ணா போயிட்டு வந்துட்டு கடைவீதி ஃப்ரெண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்க போயிருக்காங்கடா. தூங்கணும்டா. ஹாய் திவ்யதர்ஷ் திவ்யஸ்ரீ வணக்கம். ஹாய், நீங்கள் mulanur தானே? நான் உங்களை பார்க்கவே இல்லை. அப்படியா? நாங்கள் mulanur தான், இங்கே தான் இருக்கோம். ஹாய் கார்த்திகா வணக்கம். ஆனாலும் உனக்கு மட்டும் அவசரம் தான். இப்ப டீ காப்பி குடிச்சு வாங்க. ஓகே, குடிச்சிட்டு வாங்க. ஹாய் வாங்க கிராமத்து ஆட்டம் வணக்கம். நிஷா சொல்லுங்க. ஹாய் நிஷா. ஓகே அக்கா. அண்ணா எப்போ வருவாங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோமா. அண்ணா என்ன தெரியலம்மா. ஹாய் சொல்லுங்க. ஹாய் வாங்க. நாங்கள் எல்லாரும் நல்லா நல்லா இருக்கீங்களா? Okay thank you. சாப்பிட்டீங்களா அக்கா? ஓகே சாப்பிட்டோம்ண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அனைவரும் நவல் நலம் மணிகண்டன் ப்ரோ. சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்க mulanurல. ஏப்பா நாங்கள் mulanurல தான் இருக்கோம். தெரிஞ்சவங்கன்னா எல்லாருமே தான் தெரியும். ஆனால் பேசுனா தெரியும் இவங்க தெரிஞ்சவங்கன்னு அந்த மாதிரி. அண்ணனும் வீடியோ எல்லாம் நிறைய பார்த்துருக்கிறோம். Thank you thank you. பர்டிகுலராக யாரை கேட்குறமா? எஸ்கேஎஸ் விளாக்ஸ். லைஃப் எப்படி போகுது? ஓகே, லைஃப் நல்லா போகுதுங்க.
ஹாய் அண்ணா அக்கா, ஸ்கூல் ஷாப்பிங் பின் மிஸ் you அக்கா. Okay miss you. Hi வாங்க. பேசுவீங்களா யார்கிட்ட? நீங்கள் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா? இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஹாய் சிஸ் வாங்க. நித்திக் பாண்டி வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு, வருஷமே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ணி பகல் லைவ் போடுங்க, அண்ணாவே ப்ராங்க் பண்ணுங்க நீ. ஓகே, என்ன ப்ராங்க்னு சொல்லுங்கடா, பண்ணலாம். திருமுருகன் ஹாய் சிஸ்டர். பாண்டி பாண்டி வணக்கம். இப்போ காத்து எடுத்துக்கிச்சு எப்படி ப்ரோ? கடைவீதி போயிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்க, மெயினா சொல்லுங்க. நான் சரி அவங்க எனக்கு தெரியுமா தெரியாத நான் சொல்லுவேன். என்ன சாப்பிட்டீங்க அக்கா? நான் இதோ இட்லிடா. தீப் தீப்தி வணக்கம் வாங்க. தீப்தி ஹோம் டூர் போட்டோம்டா. ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, இட்லி. இன்னும் ஒரு எட்டு நிமிஷம் லைவ் முடிச்சுக்கிறேன் நான். அதுக்குள்ளே பேசுங்க எல்லாரும். மறக்கல சிஸ், உங்களை மறந்துடுவேனா sis? Okay Nithik Pandi sister. சாப்பிட்டோம் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோ கிளாரிட்டி இல்லையா? என்னங்க பண்ணுறது, இருக்கிறதாங்க. My name H R S. Hi அர்ஜுங்கம்மா சொல்லுங்க அக்கா. ஹாய் அக்கா, nice, thank you. Hi sister, நாங்கள் இப்போ தான் லீவுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தோம். நீங்கள் ஊருக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? எங்கள் ஊர் கோயில் திருவிழா கண்டிப்பாக வாங்க. எந்த ஊர் தங்கம் பாண்டி? அண்ணி பாட்டி விட்டு மிஸ் பண்ணுறீங்களா? ஆமாம், பாட்டி விட்டு மிஸ் பண்ணுறோம். ஹாய் அக்கா. மின்னல் ட்ரம் செட் இருக்குமே அது தெரியுமா? கேர் பிளாக்ஸ் வாங்க வணக்கம். ஆ மின்னல், ஆ அவங்க தெரியும். அவங்க இந்த பக்கம் தான் இருக்காங்க. எங்களுக்கு வந்து வடக்க வடக்கு வடக்க இருக்காங்க. ஹாய் கற்பகம். ஹாய் கற்பகம் வணக்கம். Hi, I am from Karur. வணக்கம் வணக்கம் வாங்க. மாமன் சியோன் லைஃப் ஸ்டைல். அண்ணா இங்கே அண்ணா கடைவீதி போயிட்டாங்களா? உங்கள் வீட்டுக்கு வரலாமா? எதுக்கு தங்கம்? என்ன சமையல் அக்கா? இட்லிடா. ஹலோ வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் மோனிகா ஸ்ரீ சொல்லுங்க அக்கா, பிக் ஃபேன். வாஹை மோனிகா ஸ்ரீ வணக்கம் வாங்க. சாப்பிட்டோம் கேஆர் பிளாக்ஸ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சன் காலேஜ் என்ன? தம்பி வந்து ஈ ஈரோடு பில்டர்ஸ்டா, ஈரோடு பில்டர்ஸ் காலேஜ்டா. நாங்கள் அதெல்லாம் வந்து எங்கேயும் போக மாட்டோம், வரமாட்டோம், யார் வீட்லேயும் தங்க மாட்டோம் சிஸ்டர். ஹலோ அக்கா, how are you? வணக்கம். அங்கே எங்கள் ஊரில் நோம்பி சாட்டியிருக்காங்க, அதனால யார் வீட்டில் போக மாட்டோம், இருக்க மாட்டோம். கோயம்புத்தூர்ல தானே அட்மிஷன் போட்டீங்க? கோயம்புத்தூருக்கு நாங்கள் போகலடா அட்மிஷன் போடுறதுக்கு. What is your name? ம் நாங்களும் அங்கே தான் இருக்கோம். எங்கள் தாத்தா பேரு தான் மின்னல் ராமன், அதான் மின்னல் ட்ரம் செட்டுன்னு வச்சுருக்கோம். ஓகே ஓகே அண்ணி சொல்லுங்க தங்கம், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அக்கா? நான் வந்து ஸ்கூல் தான் முடிச்சிருக்கேன்டா. சன் காலேஜ் நேம் சொல்லிட்டேனாமா?
ஃபிஷ் தெரியலையா? ஃபேஸ் தெரியலையா? இப்போ என்ன நேம்? பாப்பாத்தி அக்கா. ஓகே, உங்க பேர் பாப்பாத்தியா? Okay okay okay. Video கிளியரா இல்ல அக்கா. இப்போ ஓகேவாடா? ஆனா இப்போ எங்க தாத்தா அந்த ஃபீல்டுல இருந்து விலகிட்டாரு. Okay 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 அக்கா. I am also in Karur அக்கா. We are you அக்கா? கேகேடி விளாக்ஸ், நீங்க கரூர்ல எங்க இருக்கீங்க? நாங்க mulanur. நெட்வொர்க் இஷ்யூஸ் போல. ஆமா, இப்போ ஓகேவா? இல்ல அண்ணி, தெரியல. இப்போ ஓகேவாடா? Hi hi hi. Good night அண்ணி. கண்ணா குட் நைட் ரா தங்கம். ஆளாளு உனக்கு மட்டும் அவசரம்தான் மாமாவே. சாப்பிட்ட சித்ராதேவி. mulanurல இருந்து கரூர் பக்கம்தான். ஆமா, ஐம்பது கிலோமீட்டர் வரும். அப் அண்ட் டவுன் நூறு நூத்தி இரண்டு கிலோமீட்டர் வந்துரும் நினைக்கிறேன். ஹாய் மாலினி, வணக்கம். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் அக்கா, அண்ணாவை ஜிம்முக்கு போக சொல்லுங்க. ஜிம்முக்கெல்லாம் எதுக்குப்பா? அண்ணன் அந்த அளவுக்கு வெயிட் போடல. அந்த அளவுக்கு அண்ணனுக்கு எந்த ஒரு கொழுப்பும் இல்லை. சாங் சூப்பர் அக்கா. அப்படி இருக்கு. I am from Chennai அக்கா. To enjoy holidays in கேம்பக். ஓகே ஓகேடா, ஓகே. நல்லா எக்ஸ் எக்ஸீரியஸ் பண்ண சொல்லுங்க. எக்ஸசைஸா? ஓகே. என்ன சாப்பாடு அக்கா? இட்லிடா. ரக்ஷு நீரு கிட்ட பேசுனீங்களா? பேசணும்டா, முந்தானேல் பேசணும். ஹாய், சாங் சூப்பர் அக்கா. அவங்க கவியக்கா தான் பேசுனாங்க, பாப்பாலாம் பேசல. பாப்பா வந்து ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. ஹாய் வணக்கம், வாங்க. எந்த பையனை கேட்குறீங்க? சாரி அக்கா, please I hurt you, sorry அக்கா. இல்லை பரவாயில்லம்மா. போயிட்டு வந்துட்டோம்டா, போயிட்டு வந்துட்டோம், போயிட்டெல்லாம் வந்துட்டோம். குட் நைட்ரா, பாய். அப்படியா பாலா? பெரிய தம்பி காலேஜ்டா, சின்ன தம்பி டென்த்துடா. குட் நைட் பா, பாய். வேற are you அக்கா? நாங்கள் இப்போ எங்கள் ஊரில் இருக்கோம்டா. ஹாய் சிஸ்டர் வாங்க. கரூர் நோம்பி வேற அடுத்த வாரம். ஏன்டா கரூர் நோம்பி திருவிழா. உன்னை பார்த்த பின்பு நான் நானான உன் நினைவுக்கு. தம்பி இங்கே கவர்மெண்ட் ஸ்கூல்டா. திண்டுக்கல்லா? ஓகே. திண்டுக்கல் வந்து நேற்று முந்தானேலாம் வரலான்னு இருந்தோம், வர முடியல. வரோம் எப்பயாவது ஒரு நாளைக்கு. Okay okay okay. நானும் இந்த வருஷம் டென்த்து தான். Okay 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 okay. ஓ, நீங்க ஹோட்டல் வச்சிருக்கீங்களா இல்லை ஹோட்டல் இருக்கீங்களா? இரவும் பகலும் சந்தித்தேன் கொள்ளை கொள்ளை பையா மீண்டும் மீண்டும் இன்பமூனி. ஹாய் வாங்க. We are Durga Gandhi அக்கா மாதிரி நீங்களும் ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி பேசுறீங்க அக்கா. அப்படியாடா, தேங்க்யூடா. நீங்க பகலில் லைவ் போடுங்க, அப்பத்தான் நல்லா ஜாலியாக பேச முடியும். ஓகே, இப்போ எல்லாரும் தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் லைவ் முடிச்சுக்கிட்டுமா? நாளையிலிருந்து இல்லை பகலில் நான் லைவ் போடுறேன். ஒரு வாரமாகவே கொஞ்சம் அலைச்சல். ஓகே, இல்லை நானூற்றி முப்பதா? ஓகே, ஆல் the பெஸ்டா. வாங்க பூத்தீஸ்வரன். Idli sambar chutney chutney. Okay, same to you. இங்கேயே தான். Bye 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 தங்கம். எல்லாத்துக்கும் பாய் தங்கம். Good night. நான் நாளைக்கு வந்து பகலில் கண்டிப்பாக வர லைவ் முடிஞ்ச அளவுக்கு. இவ்வளோ நேரம் லைவுக்குள்ளே வந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நன்றி. ஹாய் வித்யா, வாங்க, வணக்கம். குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் அக்கா. குட் நைட்ரா தங்கம். பாய் தங்கம்.